டாஸ்மாக் வழக்கில் வரும் 25ஆம் தேதி வரை நடவடிக்கை எடுக்க அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. தமிழகத்தில் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உட்பட 20 இடங்களில் அண்மையில் அமலாக்கத்துறை ஆய்வு நடத்தியது. இந்த ஆய்வில் 1000 கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருப்பது தெரியவந்துள்ளதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. இந்நிலையில் அமலாக்கத்துறையின் நடவடிக்கையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் நிறுவனம் சார்பில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அதில் அமலாக்கத்துறை எந்தவொரு மாநிலத்திலும் விசாரணை நடத்துவதாக இருந்தால் சம்பந்தப்பட்ட மாநில அரசிடம் ஒப்புதல் பெற வேண்டும் என்றும், ஆனால் அமலாக்கத்துறை எந்தவொரு ஒப்புதலையும் பெறாமல் சோதனை நடத்தியதாக கூறப்பட்டுள்ளது. இது கூட்டாட்சியின் அடிப்படை கட்டமைப்பு மற்றும் அதிகாரங்களை மீறுவதாகும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோதனை என்ற போர்வையில் டாஸ்மாக் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை துன்புறுத்தியுள்ளனர் என்றும், பெண் ஊழியர்கள் உட்பட பலரை 60 மணி நேரத்திற்கும் மேலாக சட்டவிரோதமாக காவலில் வைத்திருந்தனர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மனுக்கள் நீதிபதிகள் MS Ramesh, N Senthilkumar அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு அரசு சார்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. அப்போது அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருந்தாலும் அதை செயல்படுத்திய விதம் தவறு என நீதிபதிகள் தெரிவித்தனர். எந்த அதிகாரி தவறு செய்தார் என்று தெரியாமல் எல்லா அதிகாரிகளையும் எப்படி தடுத்து வைக்க முடியும் என்றும் வினவினர். டாஸ்மாக் தொடர்ந்த வழக்கில் அமலாக்கத்துறை பதிலளிக்க ஆணையிட்ட நீதிபதிகள் வரும் 25ஆம் தேதி வரை அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க தடை விதித்து ஆணையிட்டனர்.